வணக்கம். செல்வகுமாரின் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 19 திங்கட்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது ஆங்காங்கே தூறல் மழைப்பொழிவு காணப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டத்திலையும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் நனைக்கும் மழைப்பொழிவு காணப்படுகிறது. அதாவது விழுப்புரம் மாவட்டத்திலையும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் கடலூர் மாவட்டம் வடக்கு பகுதியிலையும் தூறல் மழைப்பொழிவு காணப்படுகிறது. அதாவது கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்ட எல்லை வரும் தூறல். வானம் மேகம் சூழ்ந்து காணப்பட்டு கொண்டிருக்கும் பிற இடங்களில். இந்த வானிலை தொடர்ந்து மழையாக மாறும். கண்டிப்பாக இன்றைய மழைப்பொழிவு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர் வடக்கு பகுதிக்கு உறுதியாக உண்டு. கடலூர் தெற்கு பகுதி மற்றும் அரியலூர், பெரம்பலூருக்கு இன்றைய மழை வாய்ப்பு இருக்கிறது, அளவில் குறைவாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் இந்த அரியலூர், பெரம்பலூருக்கும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த மழைப்பொழிவை சேர்த்து பெய்துவிடும் நாளை. அதுதான் ஒரு முக்கியமான தலைப்புச் செய்தி. இன்றைக்கு இந்த தெற்கு காற்று அங்கே ஒரு வளிமண்டல சுழற்சி காரணமாக கொஞ்சம் வலுவாக நுழையுது. இதனால புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு சாதகமாக இருக்கும் மழை. ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு சாதகம் இல்லை. அது கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கு சாதகமாக ஏற்படுது டெல்டாவில் நுழையக்கூடிய காற்று. ஆனால் நாளை பாலக்காட்டு கணவாய் முதல் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கும் நாளை 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கனமழையை கொடுக்கும். மிக கனமழை பொழிவை கூட கொடுக்கலாம். பெரம்பலூர், அரியலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கு நாளை மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அடுத்தபடியாக 21ஆம் தேதியும் மழை இருக்கு. ஆனால் அளவில் குறைந்த மழை, பரப்பில் குறைந்த மழை. இன்றைக்கு போல் 21ஆம் தேதி இருக்குங்க. 21ஆம் தேதி இன்றைக்கு போல் இருக்கும். நாளை கண்டிப்பாக கன மிக கனமழை பொழிவு உண்டு. மாலை இரவில் கன மிக கனமழை பொழிவு உறுதி. நாளை 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. 21ஆம் தேதி கொஞ்சம் குறைவாக இருக்கும், ஆனால் மழை இருக்கும், மிதமாக இருக்கும், பெருசாக இருக்காது, மிதமாக இருக்கும். 22ஆம் தேதியெல்லாம் அப்படியே மேகமூட்ட வானிலை மட்டும்தான். 23ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்க மேற்கு காற்று வர, மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்று ஆங்காங்கே வெப்பத்தை லேசாக்கி மேலெழுந்து தூறலை கொடுக்கும். ஒரு சில இடங்களில் தூறல் மழை, நனைக்கும் மழை கூட கொடுக்கலாம். ஆனால் பெரும்பாலும் மேற்கு காற்றும் வேகமாக ஓடும் மேகமும் அதிலிருந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறலை கொடுக்கக்கூடிய வானிலை வரக்கூடிய 23ஆம் தேதியிலிருந்து அமையப்போகிறது. அதாவது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கலாம். மதிய மழையில் அது பெரிய மழை இருக்காது. வரக்கூடிய 23லிருந்து ஓடும் மேகம், வேகமாக ஓடும் மேகம், மேற்கு திசை காற்று, குளிர்ந்த சீதோஷண நிலை, ஆங்காங்கே தூறல், அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் தான் இந்த மாத இறுதி வரைக்கும். வங்கக்கடலிருந்து அரபிக்கடல் செல்லக்கூடிய நிகழ்வு ஓமன் நோக்கி போவது போல் போய்விட்டு மீண்டும் மகாராஷ்டிரா கரைக்கே திரும்பி வங்கக்கடலுக்கு வரும். வங்கக்கடலையும் இந்த மாத இறுதியில் நிகழ்வு உருவாக போகுது. ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கி போக போகுது. இதனால் கண்டிப்பாக சாரல் மழை, தூறல் மழை எல்லாமே தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கும். நாளை தான் உச்சபட்ச ஒரு கனமழை, மிக கனமழை பொழிவு காத்திருக்கு. இன்று போல் 21ஆம் தேதி இருக்கும். 22லிருந்து சாரல் மழை, தூறல் மழை, நனைக்கும் மழை என்று மழை இருந்து கொண்டே இருக்கும். இதமான வெப்பம், குளிர்ந்த சீதோஷ நிலை, மேற்கு திசை காற்று. இதுதான் வானிலை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.